விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்கு சட்டப்பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் சபாநாயகரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் அன்புச்செல்வன். விவரங்கள்.
துறை ரீதியான மானிய கோரிக்கை விவாதத்திற்காக தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரானது இன்று தொடங்கியது. தொடங்கிய உடனே மறைந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இரங்கல் குறிப்பு என்பது வாசிக்கப்பட்டது. அதே போல இதைத் தொடர்ந்து குவைத் நாட்டில் தீவிரத்தில் உயிரிழந்தவர்கள் குறித்தும் மறைந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி மறைவிற்கும் ஒரு உறுப்பினர்கள் இரங்கல் தெரிவித்தார்கள். அதோடு 2 மணித்துளிகள் மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதற்கிடையாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அதாவது விஷ சாராயம் அருந்தி உயிரிழந்திருக்கக்கூடியவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு கண்டிப்பாக இரங்கல் தெரிவிக்க வேண்டும் என்ற நிலையில் அவர்களுக்கும் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பேரவை என்பது இதற்கு முன்பாகவே இரங்கல் தெரிவித்ததற்கு பின்பாக பேரவை நிகழ்வு முழுமையாக ஒத்திவைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே பேரவை நிகழ்வு அனைத்தும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மறைந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் குவைத் நாட்டில் தீவிரத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்ததோடு கள்ளக்குறிச்சியில் தற்போது அந்த விசாராமாரி உயிரிழந்தவர்களுக்கும் இரங்கல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவிக்கப்பட்டு தற்போது பேரவை கூட்டமானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
விஷச்சாராய மரணம் தொடர்பாக சட்டப்பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. முன்பாக அரசு தரப்புல இதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் முன்பாகவே கூறியிருந்தார். அது குறித்தும் விரிவான தகவல்களை சொல்லுங்க அன்புச்செல்வன்.
இல்ல, குறிப்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதற்கு முன்பாக சொல்லியிருக்கிறார், இந்த விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக இரும்பு குழந்தை கொண்டு அடக்குவதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொள்ளும். அதுபோன்று இதற்கு இந்த சம்பவம் தொடர்பாக பலரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்தும் விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் மருத்துவமனையில் உயர் சிகிச்சை அளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் பேரவையில் சட்டப்பேரவை சபாநாயகர் கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக மௌன அஞ்சலி செலுத்தியதோடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரும்பு கரம் கொண்டு இந்த விவகாரத்தை கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தான் அந்த கள்ளச்சாராயம் அருந்தியவர்கள் உயிரிழந்தவர்களுக்கு பேரவையில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்கள் குடும்பத்திற்கும் ஆறுதல் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிடப்பட்டதற்கு பின்பாக பேரவையில் 2 மணித்துளிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இணைந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்தினார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.